கருங்கல் அருகே மனைவி மற்றும் 2 மகள்களை அரிவாளால் வெட்டிவிட்டு தொழிலாளி தற்கொலை. கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல் அருகே உள்ள திருவுக்கடை கோரப்பற்றுவிளை பகுதியைச் சேர்ந்தவர் செல்லசாமி, வயது 65, தொழிலாளி. இவருடைய மனைவி விமலா ராணி, வயது 57. இவர்களுக்கு எமி பென்சியா, வயது 27, எமி வெனிலா, வயது 22 என்ற 2 மகள்கள் உள்ளனர். இவர்கள் வசித்து வந்த பழைய வீட்டை இடித்துவிட்டு புதிய வீடு கட்டும் பணியை தொடங்கியுள்ளனர். ஆனால் பணி முடிக்க போதிய பணம் இல்லாததால் வீடு கட்டும் பணி பாதியில் நின்றதாக தெரிகிறது. இது தொடர்பாக செல்லசாமி மற்றும் குடும்பத்தினர் மன உளைச்சலில் இருந்துள்ளனர். அப்போது அவர்கள் குடும்பத்தோடு தற்கொலை செய்து கொள்ளலாமா என விரக்தியில் பேசியதாக தெரிகிறது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு 10 மணிக்கு அரிவாளால் மனைவி மற்றும் 2 மகள்களை திடீரென செல்லசாமி வெட்டியுள்ளார். இதனால் அதிர்ச்சி அடைந்த 3 பேரும் வெட்டு காயங்களுடன் அங்கிருந்து தப்பி வெளியே ஓடினர். பின்னர் செல்லசாமி மண்ணெண்ணெயை தனது உடலில் ஊற்றி வீட்டில் தீக்குளித்து தற்கொலை செய்து கொண்டார். இதனால் உடல் கருகிய நிலையில் அவர் பிணமாக கிடந்தார். இதுபற்றி தகவல் அறிந்ததும் சம்பவ இடத்துக்கு வந்த கருங்கல் போலீசார் வெட்டு காயமடைந்த விமலாராணி, எமி பென்சியா, எமி வெனிலா ஆகியோரை மீட்டு கருங்கல் அரசு ஆஸ்பத்திரியில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். மேலும் தற்கொலை செய்த செல்லசாமி உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிபள்ளம் அரசு ஆஸ்பத்திரிக்கு போலீசார் கொண்டு சென்றனர். வீடு கட்டும் பணி பாதியில் நின்ற ஆத்திரத்தில் மனைவி மற்றும் 2 மகள்களை வெட்டிவிட்டு செல்லசாமி தற்கொலை செய்திருக்கலாம் என போலீஸ் தரப்பில் கூறப்படுகிறது. மேலும் இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து இந்த சம்பவத்துக்கு வேறு ஏதேனும் காரணம் இருக்குமா எனவும் விசாரித்து வருகின்றனர்.